மகிழ்ச்சியை தெரிவிப்பதற்காக இந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். சமீபத்திலே நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலே 40 தொகுதிகளிலும் நான் சுற்றுப்பயணம் மேற்கொண்டேன். தமிழகத்திலே ஹிந்து அமைப்பினுடைய தலைவர்கள் யாராவது ஒருவர் 40 தொகுதியிலும் சென்று ஹிந்து வாக்கு வங்கி மற்றும் மீண்டும் மோடி வேண்டும் மோடி 40 தொகுதிகளிலும் தேர்தல் பணிக்குழு இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே அமைக்கப்பட்டு, நாம் மிகப்பெரிய பொருளாதார பின்புலம் உள்ளவர்கள் அல்ல, சாதிய பின்புலம் உள்ளவர்கள் அல்ல, இன்னும் சொல்ல போனால் நமக்கு பெரிய அங்கீகாரம் கூட இல்லை. ஆனாலும் கூட இந்து மக்கள் கட்சி இந்த தேர்தலிலே பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக, பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஆதரவாக களப்பணியாற்றியதோடு மட்டுமல்ல, அத்துணை வேட்பாளர்களுக்கும் இந்து மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் பம்பரமாய் பணியாற்றி இருக்கிறார்கள். தங்களால் இயன்ற அளவு தாங்கள் புறக்கணிக்கப்பட்ட போதும், தாங்கள் ஒதுக்கி வைக்கப்பட்ட போதும், இவர்கள் வந்தால் மைனாரிட்டிகள் நமக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்று விலக்கி வைத்த போதும் கூட இந்து மக்கள் கட்சி அவற்றையெல்லாம் சகிப்புத்தன்மையோடு ஏற்றுக்கொண்டு தமிழகம் முழுக்க 40 தொகுதிகளிலும் வெகு சிறப்பாக பணியாற்றியிருக்கிறார்கள். 40 தொகுதியிலும் தேர்தல் பணிக்குழு அமைக்கப்பட்டிருந்தது. பணியாற்றிய அத்துணை நிர்வாகிகளுக்கும், மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், புதிதாக அமைப்பிலே இந்த தேர்தலை மையமாக வைத்து இந்து மக்கள் கட்சியோடு இணைந்தவர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய உளமார்ந்த நன்றியை, பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 40 தொகுதிகளில் நாம் நமது அமைப்பை நல்ல விதமாக உருவாக்கி இருக்கிறோம். கூட்டணி கட்சிகளே பாராட்டும் அளவிற்கு நாம் பணியாற்றி இருக்கின்றோம். எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பாராமல் ஹிந்து தர்மத்திற்காக வளமான தமிழகம், வலிமையான பாரதம் உருவாக வேண்டும் என்பதற்காக நாம் பணியாற்றி இருக்கின்றோம்.